siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. விஜயா வேணும்னே தான் இங்கே மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக பணம் காணும்னு இப்படி சொல்லிட்டு இருக்காங்களா, இல்லை உண்மையாகவே பணம் அங்கே பார்வதியத்தை வீட்டில் இருந்த பணம் காணாமல் தான் போயிருச்சா? அப்படியே இருந்தாலும் அவங்க பணம் காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்காம எதுக்கு மீனா மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க? மீனாவை பற்றி பார்வதியத்தைக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. இதை அங்கே இங்கன்னு கேட்குறத விட்டுட்டு பார்வதியத்தைக்கிட்டேயே என்னன்னு கேட்டாதான் நமக்கு சரியான பதில் கிடைக்கும். அம்மாவை நம்ப முடியாது. மீனாவும் நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. இதை அப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்த மீனாவுக்கு ஆறுதல் சொன்ன முத்துவும் அங்கே பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே பார்வதி வேற இந்த விஜயாவால் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல. அந்த பணம் என்னுடைய பணமே இல்லை, அது விஜயாவோட பணம். உண்மை வெளியில் வரக்கூடாது, அந்த வக்கீல் மூலமாக தான் பணம் கிடைச்சதுன்னு விஜயா வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக ஏதோ என் வீட்டில் உள்ள என் பணம் தான் காணாமல் போச்சுன்னுட்டு அங்கே பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்கா. யாராவது என்னை தேடி வந்து கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்காங்க இங்கே பார்வதியும். ஏற்கனவே விஜயா கிட்ட ஃபோனில் பேசும்போதே முத்து ரொம்ப கோவமா, என்னத்தை நீங்கள் மீனாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்களே மீனா மேலே சந்தேகப்பட்டுட்டீங்களா அப்படின்னு முத்து கேட்ட கேள்விக்கு பதில் பேச முடியாமல நின்றுட்டு இருந்தேன். என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே முத்து பார்வதியை பார்க்க வர உடனே பார்வதியும் இந்த விஜயாவால் இந்த முத்து வேற என்ன தேடி வரானே, என்ன சொல்லி சமாளிக்க ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே வந்த முத்துவும் விஜயா கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அத்தை என்னத்தை உங்கள் வீட்டில் பணம் காணும்னா நீங்கள் உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே? இங்கே போலீஸ் வந்து பணம் எப்படி காணாமல் போச்சு, யார் எடுத்தாங்கன்னு அதை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு மீனாவை பற்றி நல்லா தெரியும், மீனாவும் உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கா, அப்படி இருக்கும்போது நீங்களாத்த மீனா மேலே சந்தேகப்படுறது ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், என்ன முத்து என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் மீனா மேலே சந்தேகப்பட்டு உங்கள் அம்மா கிட்ட ஃபோனில் பேசவே இல்லை. ஆனால் விஜயா எதுக்காக அப்படி சொன்னானோ எனக்கு தெரியலப்பா. நீ விஜயா கிட்ட தான் இதை கேட்கணும். உனக்கே தெரியும் உங்கள் வீட்டில் இருக்க 3 மருமகள்லையும் எனக்கு மீனாவை தான் ரொம்ப பிடிக்கும். அவள் தானே பொறுப்பான மருமக. என் வீட்டுக்கு வந்தால் கூட எனக்கு தேவையான சமையல் செஞ்சு கொடுப்பா, எனக்காக வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பா தெரியுமா? மீனா மனசு யாருக்குமே வராது. எனக்கு தெரியும் முத்து, என் வீட்டில் இருந்து என் பணத்தை கண்டிப்பாக மீனா எடுக்கலன்னுட்டு. ஆனால் விஜயா தான் மீனா மேலே உள்ள கோவத்தில் அந்த பணத்தை மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி நினச்சி உங்கள் வீட்டில் அப்படி பேசியிருப்பா போல. நீ என் மேலே தப்பாக நினைக்காத முத்து, அப்படிலாம் நான் மீனாவை தப்பாக நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, எனக்கு தெரியும் இருந்தாலும் அம்மா எதுக்காக உங்கள் பணம் காணும்னு உடனே இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க? உங்கள் பணம் காணும்னா நீங்கள் தான் கோவப்படணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மீனா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம். அப்படி உங்களுக்கு உண்மையாகவே மீனா மேலே சந்தேகம் இருந்தால் என்னையும் மீனாவையும் வீட்டுக்கு வர வச்சு கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் இது எதையுமே நீங்கள் செய்யலை. ஆனால் எங்கம்மா உங்கள் பணம் காணுன்னுட்டு அங்கே வீட்டில் அவ்வளோ கோவமாக மீனாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போவே அந்த பணத்தை மீனாவை திருப்பி தர சொல்லுங்கன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. ஆனால் யாருமே நம்மள எங்கள் அம்மா பேசின பேச்சை, எங்கள் அப்பா ஸ்ருதி ரவின்னுட்டு நான் எல்லாருமே மீனாக்கு சப்போர்ட் செஞ்சதால் எங்கள் அம்மாவால் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருந்துட்டாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே பார்வதியும், எங்கள் வீட்டுக்கு பூ வேணும்னப்பெல்லாம் நான் மீனாக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் பூ கொடுத்துட்டு போவா, அதுக்கு பணம் கூட வாங்க மாட்டேன்னு சொல்வா மீனா. அப்படிப்பட்ட மீனாவா என் வீட்டில் உள்ள பணத்தை எடுத்திருப்பா? எனக்கு மீனா மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன் மீனா மட்டும்தான் என் வீட்டுக்கு வந்தாலா என்ன? ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த ரோஹிணி கூட தான்ப்பா வந்துட்டு போனா. ஏதோ அவங்க கிளைண்ட்டு கொடுத்த சாப்பாடு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு போனா. அதுக்குன்னு விஜயா அவ மேலே சந்தேகப்படுவாளா? பணக்கார மருமகளாச்சே விஜயா ரோஹிணி மேலே சந்தேகப்படாமல் அதனால தான் மீனா மேலே சந்தேகப்பட்டு இப்படி பணத்தை கேட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்ல, அப்போ பார்லமாவும் வந்துட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்களா அத்தை, இந்த மீனா பூ கெட்டி வியாபாரம் செய்கிறா, அவள் பணக்காரி இல்லைன்னு உடனே இந்த ரோஹிணி மேலே சந்தேகப்படாமல் மீனாவை மட்டும் கேள்வி கேட்டு பணத்தை திருப்பி கொடுத்துருன்னு எங்கள் அம்மா அந்த பேச்சு பேசிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு மீனா மேலே சந்தேகம் இல்லைல்ல, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிங்க. அதை விட்டுட்டு நீங்களாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் மீனாவை அவமானப்படுத்தணும், ஏதாவது சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போட்டிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே முத்து இங்கே பார்வதி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்வதி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே வக்கீல் கொடுத்த பணத்தை முத்து மீனாக்கு தெரியாமல் வாங்கி வச்ச விஜயாவுக்கு இந்த பணம் என்ன நிலையாவா இருக்க போகுது? அவள் தேவையில்லாமல் முத்து மீனா கஷ்டப்பட்ட அந்த 5 லட்ச ரூபா பணத்துல இருந்து தானே இந்த 2 லட்ச ரூபாயை வாங்கினா, அதனால தான் அவளுக்கும் இந்த பணம் இல்லாமையே போயிடுச்சு போல. அதை கூட புரிஞ்சுக்காம வீட்டுக்கு போயிட்டு மீனாவை என்னமா பேசியிருக்கா இந்த விஜயா. விஜயா என்னைக்கும் திருந்தவே மாட்டா. இதில் முத்து வேற என் மேலே ரொம்ப கோவமாக வந்து பேசிட்டு போயிருக்கான், இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே விஜயா மீனா மேலே ரொம்ப கோவமாகவே இருக்காங்க. என் பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் நான் பணத்தை எடுக்கவே இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் இந்த மீனா அழுததால் எல்லாரும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஸ்ருதி கூட நான் மீனா கிட்ட பேச மாட்டேன், ஆனாலும் மீனா மேலே நீங்கள் இப்படி பணத்தை எடுத்ததா சொல்கிறது எல்லாமே தப்பு தான், மீனாவை பற்றி எங்களுக்கு தெரியும்னு அவள் சப்போர்ட் பண்ணதால் இங்கே எனக்கு எதுவுமே பதில் கிடைக்காம ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எடுத்த பணத்தை கூட அந்த மீனா தரமாட்டா போலயே, மீனா அந்த பணத்தை எடுக்காம வேற அந்த பணம் எங்கே போயிருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கே வந்த அண்ணாமலை விஜயா கிட்ட, என்ன விஜயா இன்னும் நீ மனசு மாறலையா? மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருக்கான்னு நினைக்கிறியா என்ன? அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா மீனா பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அமைதியாக இருங்குங்க, வீட்டில் இருக்கிறது நான் பார்வதி, பார்வதி கிட்ட பூ கொடுக்க வந்தது இந்த மீனா, அப்போ வேற யாருங்க அந்த பணத்தை எடுத்திருப்பாங்க, வேற யாரும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்ல உடனே சொல்கிறாரு இங்கே அண்ணாமலை, ஏன் வரலை? அன்னைக்கு நீயும் ரோஹிணி எல்லாரும் அங்கே பார்வதியோட வீட்டிலேருந்து ஒன்றா தானே கிளம்பி வந்தீங்க, அப்போ பாரு, இங்கே ரோஹிணி கூட பார்வதிக்கு உனக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததா நீ கூட ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தியே. அன்னைக்கு ரோஹிணி வந்தானா அவ மேலேயும் நீ சந்தேகப்பட்டிருக்கணும்ல, அவ ஏன் பணத்தை எடுத்துருக்க கூடாதுன்னு கேட்க, அது எப்படிங்க ரோஹிணி பணத்தை எடுப்பா, அவ என்ன மீனா மாதிரியா, அவ பெரிய பார்லரோட ஓனருங்க, அவளுக்கு பணம் வேணும்னா அவங்க மாமா உடனே பணத்தை அனுப்பி வைக்க போறாரு, இல்லை மனோஜ் கிட்ட கேட்டால் அவன் பணத்தை கொடுத்துட்டு போறான். பணத்துக்கு ரோஹிணி வந்து இப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, என் பணக்கார மருமக ரோஹிணி ஒரு நாளும் இப்படி செய்யவே மாட்டா, அவளை பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நான் ரோஹிணியை இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போயிட்டு எனக்கு பிடிச்ச மருமகளாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பிரச்சனையை ரோஹிணி பக்கம் திருப்பி விடலான்னு பார்க்குறீங்களா, ரோஹிணியை பற்றி தப்பாக பேசாதீங்கங்க, நான்லாம் அப்புறம் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும் அதே மாதிரி தான் விஜயா, நீ தேவையில்லாமல் மீனா மேலே மீனா தான் இப்படி தப்பு பண்ணான்னு சொன்னப்ப என்னாலையும் முத்துவாலையும் எப்படி தாங்கிக்க முடியும், தப்பு செய்யாத ஒருத்தவங்க எப்படி பணத்தை திருப்பி தர முடியும், அதனால் இங்கே பார்வதி கிட்ட சொல்லி முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு, அவங்களே வந்து பணத்தையும் திருப்பி பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சி பணத்தையும் மறுபடியும் வாங்கிடலாம், அதை விட்டுட்டு தப்பு செய்யாத மீனா மேலே இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஏதாவது சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தேன்னு வையேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ ரோஹிணிக்கு சப்போர்ட் செய்கிற மாதிரி தான் நான் எப்பயுமே மீனா முத்துவுக்கு சப்போர்ட்டாக நிற்பேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. வீட்டில் இருக்க ரோஹிணிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, என்னன்னு தெரியல. இந்த முத்து வேற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அத்தை என்னவோ மீனா மேலே வந்து சந்தேகப்பட்டாலும் பணத்தை மீனா தான் கொடுக்கணும்னு பிரச்சனை செஞ்சாலும் வீட்டில் மற்ற எல்லாருமே மீனா இப்படி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இந்த பிரச்சனை வந்து மீனா பக்கம் திரும்பிடும்னு பார்த்தா இந்த முத்துவா இருக்கட்டும் ஸ்ருதின்னு எல்லாருமே இங்கே விஜயாத்தை கிட்ட மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி இங்கே விஜயாத்தை எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் செஞ்சுட்டாங்க. ஏதோ நான் எடுத்த பணத்தால் இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க, எனக்கும் இனி இந்த முத்து மீனாவால் எந்த பிரச்சனையுமே வராது, என்னை பற்றின உண்மையை முத்து மீனாவும் எப்பயுமே கண்டுபிடிக்க முடியாது, நான் மனோஜ் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கலான்னு பார்த்தா நாம் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இந்த மீனா என்னடானா நான் இந்த பணத்தை எடுக்கவே இல்லைன்னு சொன்னாலும் யாருமே விஜயாத்தையை நம்பாமல் மீனாக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்காங்க. நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன்னு மட்டும் இங்கே விஜயாத்தைக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை சும்மா விடவே மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வந்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோஹிணியும் இந்த வித்யா எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறா, நான் ஏற்கனவே வீட்டில் நடக்கிற பிரச்சனையால் நான் வசமாக மாட்டிப்பேனோன்னுட்டு பார்லருக்கு கூட போக முடியாமல் ரொம்ப பயத்தில் இருக்கேன், வீட்டில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இந்த மீனா பணத்தை எடுக்கலை, பணத்தை எடுத்தது ரோஹிணி தான்னுட்டு இந்த முத்து உண்மையை கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட என்னை வசமாக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மாட்டி விட்டுருவாரோன்னு ஒரு பக்கம் ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த சிட்டிக்காக பணத்தை வந்து அங்கே இங்கேன்னு கடன் வாங்கியிருந்தா கூட இவ்வளோ பயம் இருந்திருக்காது போல்.
அங்கே பார்வதி அத்தை வீட்டில் இருந்த விஜயா அத்தையோட பணத்தை எடுக்க போயிட்டு தான் நான் என்ன நடக்குமோன்னு பயத்தில் இருக்கேன். இதில் வித்யா வேற ஃபோன் பண்ணுறா. இங்கே வச்சு நம்ம ரூமில் வச்சு ஃபோன் பேசினோன்னா யாராவது பார்த்துருவாங்க, அப்புறம் நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு மாடியில் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே மாடியில் யாருக்குமே தெரியாமல் ஃபோன் பேசிட்டு கீழே இறங்கி வந்துடுவோன்னு சொல்லிட்டு ரோஹிணி ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரோஹிணி அங்கே வித்யா கிட்ட பேசுகிறாங்க. என்ன வித்யா, என் நிலமை தெரியாமல் நீ வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நீ பார்லருக்கு போகலைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் நீ எப்பயுமே பார்லரில் இருப்ப, உன்னை பார்க்க போகலான்னு பார்த்தேன், நீ வந்து பார்லருக்கு போகலன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும், அது ஏன் கேட்குற, பார்லருக்கு கூட போக முடியாத அளவு நான் ரொம்ப பயத்தில் இருக்கேன், எங்கள் அத்தைக்கிட்ட வசமாக மாட்டிப்பனும் அப்படின்ற ரொம்பவே பயமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், நீ இப்படி பயப்படுற ஆளெல்லாம் இல்லையே, எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்க, எவ்வளோ உண்மையை உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைச்சி இன்னும் ஏமாத்திட்டு இருக்க, நீயா பயப்படுவ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, வேற என்ன செய்ய வித்யா, ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் என்ன நடக்குமோ அப்படின்னு பயத்திலேயே இருக்க வேண்டியதாக இருக்குன்னு கேட்க, அதான் சிட்டி கேட்ட மாதிரி 2 லட்ச ரூபா பணத்தை பார்வதி அத்தை வீட்டிலேருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டியே, அதனால தானே அந்த பிஏ தினேஷ் உன் வழிக்கே வரமாட்டான், எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டு நீ சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு எதுக்காக இப்படி பயந்துட்டுருக்க, உன் வேலைக்கு கூட வராமல் நீ பயப்படுறனா அப்படி உங்கள் வீட்டில் என்னதான் நடந்தது அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. அது கூடனே ரோஹிணியும், அது வேற ஒன்றும் இல்லை, நீ இப்போ சொன்னியே பார்வதி அத்தை வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்தேன்னுட்டு, அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாயிருச்சு. பார்வதி அத்தை வீட்டில் பணத்தை எடுத்தது நான், அங்கே பணம் இல்லை, பணம் காணாமல் போச்சுன்னு இங்கே விஜய் அத்தைக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பணத்தை எடுத்தது மீனா தான், மீனா தான் பூ கொடுக்க வந்தா அவள் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பா, ஏன்னா அவன் தம்பி இப்படிப்பட்ட வேலையை செஞ்சவன் தானே, அதனால் மீனா மட்டும் என்ன மாறி இருக்க போகிறாளா, அவளும் அவள் வீட்டில் உள்ளவங்க மாதிரி தான் இந்த பணத்தை எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி விஜயாத்தை ரொம்ப கோவமாக மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு எல்லார் முன்னாடியும் பணத்தை திருப்பி தர சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டில் உள்ள எங்கள் அண்ணாமலை மாமாவாக இருக்கட்டும், இங்கே வந்து முத்து, ஸ்ருதி, ரவின்னு எல்லாருமே மீனாவுக்கு சப்போர்ட் செஞ்சு மீனா இப்படி பணத்தை எடுத்திருக்கவே மாட்டாங்க, நீங்கள் மீனாவை மேலே சந்தேகப்படவே கூடாதுன்னு சொல்லி முத்து கண்டிப்பாக இந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்ற உண்மையை நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாகவே இருக்கார். மீனா என்றைக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா, நீங்கள் வேணும்னே மீனா தான் இந்த தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த பணத்தை யார் எடுத்ததுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு வேற சொல்கிறாரு. கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தாங்கன்னா அவ்வளோதான், நான் வசமாக மாட்டிப்பேனே, அந்த ஒரு பயத்தில் தான் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட வித்யாவும், என்ன ரோஹிணி சொல்கிற, போலீஸில் போயிட்டு பணத்தை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறாங்களா? நீ சொன்னது தான் சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ தான் பணத்தை எடுத்தன்னு வசமாக மாட்டிக்கிட்டேன்னு அவ்வளவுதான். எந்த ஒரு வாழ்க்கைக்காக இவ்வளோ போய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கியோ, அப்புறம் அந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாதே. உங்கள் அத்தைக்கு உண்மை தெரிஞ்சால் சும்மா விடுவாங்களா? வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு உன்னை வெளியில் அனுப்பிட்டா என்ன செய்வ அப்படின்னு கேட்க, என்ன வித்யா, நானே பயந்துட்டுருக்கேன், நீ வேற இப்படி பேசிகிட்டு இருக்கியே. அந்த பார்வதி அத்தை வீட்டில் இருந்து அந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. ரொம்ப பயமாக இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா மாட்டிப்பனும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மாடியில் துணியை எடுக்க வந்த மீனா இப்படி ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. பார்வதி அத்தை வீட்டில் இருந்து பணத்தை எடுத்தது இந்த ரோஹிணி தான் அப்படின்ற உண்மை மீனாவுக்கு தெரிய வருது. இதை உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ரோஹிணி தான் அப்போ பணத்தை எடுத்திருக்காங்க. பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் விஜயாத்தை என் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டப்ப நான் தான் பணத்தை எடுத்தேன்னு கூட சொல்லாமல் அமைதியாகவே இருந்துட்டாங்க. எல்லா பிரச்சனையும் என் பக்கமாக வந்தாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அமைதியாக இருந்த ரோஹிணி தானே பணத்தை எடுத்திருக்காங்க. சும்மா விடவே மாட்டேன், எந்த தப்பும் செய்யாத நான் அவமானப்பட்டு நிற்கணும். ஆனால் தப்பு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த ரோஹிணி மட்டும் ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்தால் எல்லாம் வந்து சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. உடனே முத்துவும் என்னாச்சு மீனான்னு கேட்க, இப்போ தான் உங்களுக்கு சவாரி இல்லைல்ல, நீங்கள் ஷெட்டில் தானே இருக்கீங்க, உடனே கிளம்பி வாங்க, முக்கியமான ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவும் நீ சாப்பிட்டல்ல அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேங்க, முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லி முத்துவை கூப்பிடுறாங்க. முத்துவும் என்னாச்சுன்னு தெரியல, மறுபடியும் எங்கள் அம்மா தான் இங்கே மீனாவை திட்டியிருப்பாங்களோ, வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருப்பாங்களோ, அதனால தான் இங்கே வந்து மீனா என்னை வர சொல்கிறாளோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு முத்து. இங்கே மீனா முத்து வந்த உடனே முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா, எங்கள் அம்மா ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை செஞ்சாங்களான்னு கேட்குறாரு முத்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பார்வதி அத்தை வீட்டில் இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை காணோன்னு உங்கள் அம்மா என் மேலே சந்தேகப்பட்டு நான் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பேன்னு நிற்க வச்சு கேள்வி கேட்டு பணத்தை நீ தரணும்னு என்னை அவமானப்படுத்தினாங்கல்ல, ஆனால் உண்மையாகவே அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ரோஹிணி தாங்க அந்த 2 லட்ச ரூபா பணத்தையும் எடுத்திருக்காங்க அப்படின்னு இங்கே வந்து மீனா சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு முத்து. என்ன மீனா சொல்கிற, அந்த பார்லமாவா 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்காங்க, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே மீனாவும் ஆமாங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், மாடியில் இருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தேன், இங்கே யாருக்கும் தெரியாமல் ரூம்லேருந்து ஃபோன் பேசினா உண்மை தெரிஞ்சிருமேன்னுட்டு மாடியில் யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பேசுகிறதுக்காக ரோஹிணி ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் வரப்போ ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வீட்டில் நடந்த எல்லா உண்மையும் சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே நான் தான் பார்வதி அத்தை ரூமில் இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தேன், ஆனால் அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மீனா தான் பணத்தை எடுத்து தான் நினச்சி விஜயாத்தை அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பணத்தை காணுன்றதுனால இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க, நான் வசமாக மாட்டிப்பேனோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி வித்யா அப்படின்னு பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேங்க. இந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுக்கிறதுக்காக கிளைண்ட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்ததா இந்த ரோஹிணி பொய் சொல்லி அது எல்லாத்தையுமே அத்தைக்கிட்டையும் பார்வதி அத்தைக்கிட்டையும் சாப்பிட கொடுத்துட்டு ரூமில் இருந்த பணத்தை யாருக்குமே தெரியாமல் எடுத்திருக்காங்களாம். இது எல்லாமே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டதப்ப தான் தெரிஞ்சுதுங்க.
உண்மையாகவே என் மேலே தப்பு இல்லைன்னுட்டு ரோஹிணிக்கு தெரியும். ஆனாலும் அவங்க தான் பணத்தை எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அவமானப்பட்டு நின்னப்ப கூட ரோஹிணி எதுவுமே பேசாமல் இருந்துட்டாங்க பாருங்களேன். அப்போ நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது அத்தைக்கு மட்டும் இல்லைங்க, ரோஹிணியும் அப்படி தான் நினைக்கிறாங்க போல். நான் இங்கே இருக்கிறது இவங்க யாருக்குமே பிடிக்கலங்க. ரோஹிணி என்ன வேலை பார்த்துருக்காங்க பாருங்க அப்படின்னு மீனாக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க மீனா. உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, பார்வதி அத்தை கிட்ட போய் நான் கேட்டப்ப கூட சொன்னாங்க, மீனா என்னவோ நேற்று பூ கொடுக்க வந்தா, அதுக்கு முன்னாடி இங்கே ரோஹிணியும் எனக்கு ஸ்வீட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்தா. ஆனால் ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கிறதுனால விஜயா அவ மேலெல்லாம் சந்தேகப்பட மாட்டா. மீனாவை ஏற்கனவே விஜயாவுக்கு பிடிக்காது, அதனால தான் பணம் காணும்னு உடனே மீனா தான் எடுத்திருப்பான்னுட்டு சந்தேகப்பட்டுட்டு இந்த பேச்சு பேசிட்டா. எனக்கு மீனா மேலே சந்தேகமே இல்லை அப்படின்னு பார்வதி அத்தை உன்னை பற்றி ரொம்ப நல்லா தான் பேசினாங்க, நீ தான் பொறுப்பான மருமகன்னுட்டு. இன்னைக்கு கூட அம்மா வேணும்னே பார்வதி அத்தை பேசின மாதிரி பேசினது எல்லாமே பொய் தான். அம்மாவே அப்படி பேசிட்டு பார்வதி சொன்னா அப்படின்னு பொய் சொல்லியிருக்காங்க. நீ பார்வதி அத்தையை தப்பாக நினைக்காத, எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான். ஆனால் இந்த பார்லர் அம்மா பணத்தை எடுத்துட்டு இப்படி ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ போய் அந்த பார்லர் அம்மா கிட்ட இதெல்லாம் பற்றி கேட்டோன்னா கண்டிப்பாக எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பொய் சொல்லிடுவாங்களே மீனா. அவங்கக்கிட்ட அந்த உண்மையை வர வைக்க முடியாதே. ஏற்கனவே அவங்க நிறைய உண்மையை மறைக்கிறாங்கன்னு எனக்கு அவங்க மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் எதையுமே நம்ம வந்து நிரூபிக்க முடியாது, என்ன செய்ய அப்படின்னு கேட்கும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க நம்ம இப்படி பண்ணால் என்ன, இந்த ரோஹிணி கிட்ட போய் உண்மையை கேட்டால் கண்டிப்பாக உண்மை வராது. அவங்க மறுபடியும் நாம தான் தப்பு செஞ்சோம், அதை மறைக்கிறதுக்காக அவங்கள பற்றி சொல்கிறோன்னு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து ஆரம்பிப்பாங்க. பேசாமல் வித்யா கிட்ட போயிட்டு கேள்வி கேட்டுற வேண்டியதான், வித்யா கிட்ட பேச்சு கொடுத்து உண்மையை வர வைக்க வேண்டியதான். வித்யா ஒன்றும் ரோஹிணி மாதிரி கிடையாதுங்க, அவங்க கிட்ட பேசி புரிய வச்சா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. வித்யாவே இங்கே நம்ம அத்தை முன்னாடி வந்து ரோஹிணி செஞ்சதெல்லாம் சொன்னால் என்ன அத்தை ஏற்றுக்காமலா இருக்க முடியும்? ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் வித்யாவுக்கு தெரியுங்க. பேசாமல் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், அந்த ரோஹிணி மாட்டுறதுக்கு முன்னாடி நீங்களும் ரோஹிணிக்கு துணையாக இருக்கிறதுனால நீங்களும் வசமாக மாட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம், உண்மை தானாக வெளியில் வருங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், நீ சரியாக சொன்ன மீனா, ஓ மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ரோஹிணி கிட்டேருந்து உண்மையை வர வைக்க முடியாது. ஆனால் வித்யா ரோஹிணி மாதிரிலாம் இல்லை, உண்மையை கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வித்யாவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவும் மீனாவும் அங்கே வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், என்னம்மா மீனா எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே முத்து, அப்பா உண்மை என்னன்னு தெரியணும்லப்பா, அதனால தான் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு வந்து அப்புறமா சொல்கிறேன்ப்பா அப்படின்னு வா மீனா கிளம்பலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இங்கே வித்யா வீட்டில் இருக்காங்க. அந்த சமயம் முத்துவும் மீனாவும் போய் அங்கே நிற்கிறத பார்த்த உடனே வித்யாவுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. என்னைக்கும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் எதுக்காக என்ன தேடி வந்திருக்காங்க? ஒருவேளை ரோஹிணியை பற்றி விசாரிக்க வந்திருக்காங்களா?
என்ன சொன்னாலும் நாம் உண்மையை சொல்ல போகிறதில்ல, அதனால் பரவாயில்ல என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மீனா, வா முத்து, வாங்க முத்து, ஆமாம் என்ன என்ன பார்க்க இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு மீனாவும் நீங்களும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்பப்போ பார்க்க வரணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் உங்களுக்கு ஃப்ரெண்டு ரோஹிணி தானே, அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பூவெல்லாம் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தோன்னு சொல்லிட்டு மீனா கொண்டு போன பூவெல்லாம் முதல்ல வித்யா கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே வித்யா ரொம்ப சந்தோஷமாக, மீனா உங்களை மாதிரி நல்ல மனசு யாருக்குமே வராது, நான் கூட உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சதில்லை, ஆனால் நீங்கள் எனக்காக பூவெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல உடனே வந்து மீனா சொல்கிறாங்க, நீங்கள் ரோஹிணி மாதிரிலாம் இல்லை, ரோஹிணி என் கூட பேசவே மாட்டாங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட நல்லா பேசுவீங்க, எனக்கு ஏதாவது உதவி செய்யணுன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவும் ஆமாம் ஆமாம் வித்யா, உங்களால் எங்களுக்கு ஒரு பெரிய உதவி ஆக வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னாலயா நான் உங்களுக்கு உதவி செய்யணுமா? என்ன உதவி முத்து? தாராளமாக கேளுங்க, ஏன்னா மீனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதை பார்க்கும்போதே எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அடிக்கடி உங்களை பற்றி நான் ரோஹிணி கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், கண்டிப்பாக மீனாவுக்காக நான் எந்த பெரிய உதவி ஆனாலும் செய்வேன் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உடனே மீனா அழுதுகிட்டே, நான் எந்த தப்புமே செய்யல, பார்வதி அத்தை வீட்டில் 2 லட்ச ரூபா பணம் இருந்துதான், அதை காணும்னு உடனே இங்கே வந்து விஜயாத்தை நான் தான் எடுத்திருப்பேன்னு சந்தேகப்பட்டு அவ்வளோ திட்டாங்க, அந்த வீட்டை விட்டு என்னை வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியும் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது இங்கே வித்யா யோசிக்கிறாங்க, ரோஹிணி தானே அந்த பணத்தை எடுத்தா, அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுதான் என்கிட்ட கேட்க வந்திருக்காங்க போல, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியல, நான் வேற உதவி செய்கிறேன்னு வேற சொல்லிட்டேனே, இப்போ என்ன சொல்கிறது, எப்படி இந்த உண்மையை மறைக்கிறதுன்னு தெரியலே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க வித்யா. உடனே முத்து சொல்கிறாரு, வித்யா அந்த ரோஹிணி தானே பணத்தை எடுத்தாங்க, பார்லமாக செஞ்ச தப்புக்கு மீனா வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுட்டு இருக்கா, உங்களுக்கு தான் மீனாவை ரொம்ப பிடிக்குமே, அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா முன்னாடியும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அப்பப்போ மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, இந்த பணத்தை மீனா எடுக்கலை அப்படின்னு நான் நிரூபிக்கணும்னா நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு வந்து உண்மையை சொல்லணும், உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, ரோஹிணி ஏற்கனவே உங்ககிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே மீனா கேட்டுட்டா, எனக்கும் உண்மை என்னன்னு தெரியும், எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், என்ன முத்து நீங்கள், ரோஹிணி என் ஃப்ரெண்டு, அவள் பணத்தை எடுத்தாளா இல்லையான்னுட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் ரோஹிணியை பற்றி தான் பேச வந்தீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட சந்தோஷமாக பேசியிருக்கவே மாட்டேன், நீங்கள் உங்களை பற்றி பேசுங்க இல்லை என்னை பற்றி பேசுங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் ரோஹிணி என்ன செஞ்சான்னு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, அப்படி உங்களுக்கு ரோஹிணி மேலே சந்தேகம் இருந்திருந்தா ரோஹிணிக்கிட்டேயே ரெண்டு பேரும் கேள்வி கேட்டிருக்கலாமே, ரோஹிணி நீங்கள் ரோஹிணி மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக ரோஹிணி பதில் சொல்லியிருப்பாளே, அதை விட்டுட்டு ரோஹிணியை பற்றி என்கிட்ட வந்து கேள்வி கேட்டால் நான் என்னன்னு சொல்கிறது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு முதல்ல சொல்லவே கூடாதுன்ற முடிவில் இருக்கிறாங்க இங்கே வித்யாவும். இங்கே ரொம்பவே அழுகுறாங்க மீனா.
நீங்கள் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஏற்கனவே பார்வதியத்தை வீட்டில் இருந்த பணம் காணோன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது வீட்டில் பெரிய பிரச்சனையாகும். ரோஹிணி வசமாக மாட்டிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ரோஹிணி என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு துணையாக நீங்கள் தான் இருந்திருக்கீங்க. உங்களையும் போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, விசாரிப்பாங்க. அப்புறம் நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது. உங்களால் உங்கள் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா வித்யா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மீனா. இதை கேட்ட உடனே வித்யாவுக்கு ரொம்ப கோவம், ரொம்பவே ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் இன்னொரு பக்கம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னது, ரோஹிணி தானே தப்பு செஞ்சிருக்கா, போலீஸ் என்ன கூப்பிட்டு போய் விசாரிப்பாங்களா, இதெல்லாம் வேற நடக்குமா? எனவே சிட்டிக்கிட்ட அந்த பார்வதி அத்தை வீட்டிலேருந்து எடுத்த 2 லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது கூட ரோஹிணி கூட நான் தானே போயிருந்தேன். இதெல்லாம் போலீஸ் விசாரிச்சா கண்டுபிடிச்சிருவாங்களே. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி பேசாமல் ரோஹிணி தான் இதெல்லாம் செஞ்சான்னு மீனா முத்துக்கிட்ட நாமளே சொல்லிட வேண்டியதான். அப்போ தான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ரோஹிணி செஞ்ச தப்புக்கு நான் எப்படி அவமானப்பட்டு நிற்க முடியும்? இனி உண்மையை மறைச்சா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் இங்கே வந்து வித்யா முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிட வேண்டாம். ஆனால் நீங்கள் சொன்னது சரிதான். ரோஹிணி தான் பணத்தை எடுத்தா. அந்த பணத்தை எப்போ எடுத்தா என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியாது. பணத்தை எடுத்தான்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். பார்வதி அத்தை வீட்டில் இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது ரோஹிணி தான். மீனா, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் இங்கே ரோஹிணி ரொம்ப பணக்காரி. அவங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செய்கிறாருல, அதனால தான் இங்கே விஜயாத்தை ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த பணத்தை அவள் எடுத்திருக்க மாட்டானும் அவங்க நம்புவாங்க. அந்த ஒரு தைரியத்தில் தான் ரோஹிணி இப்படி பணத்தை எடுத்துட்டா. இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரோஹிணி வசமாக மாட்டிப்பா. அவளால் நானும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்போ இந்த உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு எல்லா உண்மையவும் பயத்தில் சொல்லிடுறாங்க வித்யா. உடனே முத்து, இதை நீங்கள் எங்ககிட்ட சொன்னால் மட்டும் பத்தாது, இந்த உண்மையை எங்கள் அம்மா முன்னாடி வந்து நீங்கள் சொல்லணும். அந்த ரோஹிணி யாருன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வரணும். என்ன தான் பணக்கார வீட்டிலேருந்து வந்திருந்தாலும் செஞ்ச தப்பு என்னன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிஞ்சாதான் ரோஹிணி மேலே இனி அவங்க நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. நீங்கள் எனக்காக இந்த உதவியை சொல்லணும், செய்யணும்னு சொல்ல, கண்டிப்பாக நான் செய்கிறேன். இதில் ரோஹிணி கூட துணையாக இருந்து நானும் வசமாக மாட்டிக்க கூடாதுல்ல, மீனா மேலே தப்பு இல்லைன்னு நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னுட்டு வித்யாவும் உடனே முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லிட்டு இதை விஜயா கிட்டையும் சொல்கிறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே வித்யா கிட்ட உண்மை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஆனால் விஜயா ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பணத்தை எடுத்துட்டு எவ்வளோ தைரியமாக இருக்கா பாருங்க, உண்மையை சொல்லக்கூடாதுன்னுட்டு. உன் தம்பி மாதிரியே தான் நீயும் இருக்க. உன் தம்பி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை வந்து மன்னிச்சு வெளியில் வரவிடாமல் செஞ்சுருந்தா நீ இந்த பணத்தை எடுத்திருக்க மாட்ட. நான் செஞ்சது தான் பெரிய தப்பாக போச்சு. மீனா, பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவும், போதும் போதும், மீனா தான் தப்பு செஞ்சான்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துனீங்களே, உண்மையாகவே அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு தெரிஞ்சா இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியும், முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்களா? முதல்ல என்ன உண்மைன்னு இங்கே விஜயா அத்தை முன்னாடி சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டி அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே என்ன பிரச்சனை நடந்தாலும் மீனா தான் காரணம், மீனா குடும்பம் தான் காரணம்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க.
எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நாம் எல்லாரும் மீனா மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம். இப்படி நடந்தாலும் மீனாவை நம்ம சந்தேகப்பட மாட்டோம். ஆனால் மற்றவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அது மீனா தான் காரணம்னு சந்தேகப்படுற ஒரே ஆளுனா அது விஜயாத்தை மட்டும்தான் அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அந்த சமயம் வீட்டில் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க ஹாலில். அப்போ வித்யாவும் உள்ளே வராங்க. வித்யாவை பார்த்த ரோஹிணி, என்ன வித்யா எதுக்கு இப்போ முத்து மீனா கூட வந்திருக்கா, என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. என்ன வித்யா, எதுக்காக இப்போ நீ இங்கே வந்த, என்கிட்ட ஃபோன் பண்ணி கூட வரேன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்ல ரோஹிணி, போதும் ரோஹிணி, மீனா தான் தப்பு செஞ்சான்னு உங்கள் அத்தை என்னம்மா பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் இங்கே பார்வதி அத்தை வீட்டில் இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது நீ தானே, அந்த உண்மையை எதுக்காக சொல்லாமல் இன்னும் மறைக்கிற ரோஹிணி அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. வித்யாவா இப்படி பேசுகிறான்னு சொல்லி எதுவுமே பேச முடியாத ரோஹிணி எல்லாரையும் பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், ஏமா வித்யா என்னம்மா சொல்கிற, அந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது ரோஹிணியா அப்படின்னு கேட்க, ஆமாம் அங்கிள், இவ்வளோ நாள் அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு மறைச்சிட்டா இந்த ரோஹிணி. ஆனாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக ரோஹிணி மாட்டிப்பா. அவ கூட இருந்ததுக்கு நானும் எதுக்கு மாட்டிக்கணுன்றதுக்காக தான் இந்த உண்மையை சொல்கிறதுக்காக வந்தேன். மீனா மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க பூ கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மீனா அங்கே பார்வதி அத்தை வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த 2 லட்ச ரூபா பணத்தை ரோஹிணி எடுத்துட்டா. அவள் எதுக்காக எடுத்தான்னா எனக்கு தெரியாது, பணத்தை எடுத்தது ரோஹிணி தான், அது எனக்கு நல்லா தெரியும், என்கிட்ட ஃபோனில் சொன்னான் அப்படின்னு அங்கே சிட்டியை போய் பார்க்க போன விஷயம்லாம் தெரிஞ்சால் இன்னும் பிரச்சனை பெருசாயிரும். என்ன தான் இருந்தாலும் ரோஹிணி என் ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து எடுத்தது ரோஹிணி தான் அப்படின்ற உண்மையை விஜயா முன்னாடியே சொல்லிடுறாங்க இங்கே வித்யா. இதை கேட்ட உடனே இங்கே ஸ்ருதியும், என்ன சொல்கிறீங்க, இது உண்மையா? என்ன ரோஹிணி, மீனாவை வித்யா விஜயாத்தை என்ன திட்டு திட்டினாங்க, நீ தான் பணத்தை எடுத்துருப்ப, உன் குடும்பமே இப்படி தானே சொல்லி, அப்போ கூட நீங்கள் வாயை திறக்காமல் அமைதியாகவே தானே இருந்தீங்க, பணத்தை எடுத்துட்டு எல்லாரும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களும் மனோஜ் மாதிரி தான் செஞ்சுருக்கீங்கல்ல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இங்கே ஸ்ருதி. இந்த மீனாவும் முத்துவும் வித்யாவோட மனசை மாற்றி என்னை பற்றின எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டாங்க. இந்த வித்யா வேற அவ மாட்டிப்பாளோன்னு நினச்சிட்டு நான் தான் பணத்தை எடுத்தன்ற உண்மையை விஜயாத்த முன்னாடியும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டாலே வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு பதில் பேச முடியாமல் அழுக ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே ரவி சொல்கிறாங்க, அம்மா பார்த்தீங்களா, தப்பு செஞ்சது இங்கே ரோஹிணி, ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டு அவமானப்படுத்துனது மீனா அண்ணியை. இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா, அவங்க கண்டிப்பாக வந்து ரோஹிணி அண்ணியை கூப்பிட்டு போகட்டும். ஏன்னா பணத்தை எடுத்துட்டு இவ்வளோ நேரம் ஒன்றுமே தெரியாத மாதிரி வேற நின்று நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திருக்காங்கன்னு சொல்ல விஜயா கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணி, உன் ஃப்ரெண்டு சொல்கிறது எல்லாமே உண்மைதானே? அப்புறம் பணத்தை எடுத்தது நீயா? எதுக்காக அந்த பணத்தை அதுவும் பார்வதி வீட்டிலேருந்து எடுத்த? பணத்தை எடுத்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நின்ன, மீனா மேலே சந்தேகப்பட்டு நான் கேள்வி கேட்டப்ப கூட எதுவும் தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு நின்னேன். ஏன் இப்படி பணத்தை எடுத்த? ஏன் என்னை ஏமாத்தின? அந்த பணத்தை என்ன செஞ்சேன்? இப்போ அந்த 2 லட்ச ரூபா பணம் எனக்கு வந்தே ஆகணும். அந்த பணத்தை நீ திருப்பி தரல, நானே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணிக்கு பதில் பேசவே முடியல, ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்கிட்ட எங்கே அந்த 2 லட்ச ரூபா பணம் இருக்குது, அதை கொண்டு போய் தான் சிட்டி கேட்டான்னு கொடுத்துட்டேனே, இப்போவே 2 லட்ச ரூபா பணத்தை கொடுன்னு சொன்னால் எங்கேருந்து கொடுக்கறது? நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், கண்டிப்பாக என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க.
அந்த மீனாவும் முத்துவும் உண்மையை நிரூபித்து என்ன மாட்டி விட்டுட்டாங்களேன்னு சொல்லி, ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இப்படி செய்யவே மாட்டேன்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயாவும் ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முத்து சொல்கிறாங்க, நீங்களே சும்மா விட்டாலும் அந்த பார்லர் அம்மாவை நான் சும்மா விட மாட்டேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் பார்லர் அம்மா மேலே. என் பொண்டாட்டி மீனா அவமானப்பட்டு நிற்கணும், இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா, பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், இல்லைனா சும்மா விட போகிறதில்ல இந்த பார்லர் அம்மாவை அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவால் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த ரோஹிணி தான் 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தாங்க அப்படின்னு வித்யா மூலம் தெரிய வந்ததால் வீட்டில் உள்ள எல்லாருமே ரோஹிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஆனால் உடனே அண்ணாமலை கண்டிப்பாக ரோஹிணி செஞ்ச இந்த தப்புக்கும் மீனா அவமானப்பட்டு நிற்கும் போது கூட உண்மையை சொல்லாமல் இருந்ததுக்கு கண்டிப்பாக இந்த ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி என்ன செய்ய என்ன பொய் சொல்லி மறுபடியும் சமாளிக்கணும்னு தெரியல, பணத்தையும் திருப்பி தர முடியாதே அப்படின்னு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே வித்யாவாலேயே ரோஹிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. மீனா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு மீனாவே உண்மையை நிரூபிச்சதால மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.